ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பதினைந்து மாதங்களாக நடந்த தீவிர போர் ஜனவரி பத்தொன்பதில் முடிவுக்கு வந்தது. முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் காரணமாக காசாவில் இரண்டு மாதம் அமைதி நிலவி வந்தது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் கொண்டு வர ஹமாஸ் முட்டுக்கட்டை போட்டது. தங்கள் வசம் இருக்கும் ஐம்பத்தி ஒன்பது இஸ்ரேல் பிணை கைதிகளை ஒரே நேரத்தில் விடுவிக்க மாட்டோம் என்று முரண்டு பிடித்ததால் மீண்டும் போரில் குதித்தது இஸ்ரேல். முதல் நாள் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் நானூற்று நான்கு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். காசாவில் இன்று ஆறாவது நாளாக சண்டை நீடிக்கிறது. கான் யூனிஸ் நகரில் அல் மாவாசியில் ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் உட்பட படையினர் பதுங்கியிருப்பதாக இஸ்ரேலுக்கு உளவு தகவல் கிடைத்தது. அதிகாலையில் கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேல் போர் விமானங்கள் துல்லியமாக குண்டுமழை பொழிந்தன. இந்த அட்டாக்கில் எட்டு பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். ஹமாஸ் பதுங்கு குழிகள் அழிக்கப்பட்டன. முக்கியமான ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைமை அதிகாரி Salah Al-Bardawil மற்றும் அவரது மனைவி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. இதை ஹமாஸும் ஒப்புக்கொண்டது. பதினைந்து மாத போரில் ஹமாஸ் உச்ச தலைவர் இஸ்மாயில் ஹனியே, அடுத்து வந்த உச்ச தலைவர் யாஹ்யா சின்வார், பல படைப்பிரிவுகளின் நம்பர் ஒன் தளபதிகளை இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் போர் வெடித்த நிலையில் gaza கவர்மெண்டின் தலைவர் எசாம் அல் தலீஸ் கொல்லப்பட்டார். காசாவுக்கு இவர்தான் பிரதமர் போன்றவர். அவரையே இஸ்ரேல் தீர்த்து கட்டிவிட்டது. இதன் தொடர்ச்சியாக தான் இப்போது சலா அல் பர்தவிலும் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் சாதாரண ஆள் இல்லை. ஹமாஸ் அரசியல் பிரிவை தோளில் சுமந்தவர்களில் முக்கியமான நபர். அறுபத்தாறு வயதான Salah Al-Bardawil மெத்த படித்தவர். எகிப்து நாட்டில் கல்லூரி படித்தார். அரபு இலக்கியம் படித்தார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பாலஸ்தீன இலக்கியத்தில் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் அரசு பள்ளிக்கூடங்களில் ஆசிரியராக வேலை பார்த்தார். பின்னர் பல்கலை பேராசிரியர் ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை அல் ரிசாலா என்ற நாளிதழின் தலைமை எடிட்டராகவும் வேலை பார்த்தார். இதற்கெல்லாம் முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் ஹமாஸ் துவங்கப்பட்ட போதே அதில் சேர்ந்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் இஸ்ரேல் வீரர்கள் இவரை கைது செய்தனர். எழுபது நாள் சிறையில் இருந்தார். ஹமாஸின் எம்பியாகவும் செய்தி தொடர்பாளராகவும் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஹமாஸ் அரசியல் பிரிவின் தலைமை அதிகாரியானார். ஹமாஸை பாலஸ்தீன மக்களிடம் எடுத்து சென்றதில் வேறு எல்லோரை விடவும் Salah Al-Bardawil முக்கிய நபர். இவரோடு மனைவியையும் சேர்த்து இஸ்ரேல் இராணுவம் கொன்றுவிட்டது. இவர்களுக்கு மூன்று மகன்களும் ஐந்து மகள்களும் உள்ளனர். Salah Al-Bardawil கொலையை ஹமாஸால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஹமாஸ் அரசியல், ஊடகம், தேசிய பணிகளின் கலங்கரை விளக்கமாக இருந்தவர் Salah Al-Bardawil. நேர்மை, உறுதி, தியாகத்தின் சின்னம். அவரை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்துவிட்டது என்று ஹமாஸ் சாடியது.
காசாவில் மீண்டும் போர் துவங்கிய நிலையில் முதல் ஆறு நாளில் மட்டும் அறுநூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். ஆனாலும் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் கொண்டுவர ஹமாஸ் இதுவரை முன்வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.